வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு அரசு பள்ளி முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிபட்டிணம் அருகே நெடுங்கல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு பயின்ற முன்னாள் மாணவர்கள் மீண்டும் சந்திக்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு படித்த முன்னாள் மாணவர்கள் தங்களது குடும்பத்தினருடன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் தனியார் நிறுவனம், சுயதொழில், வெளிநாடு என பல்வேறு பணிகளில் உள்ள முன்னாள் மாணவர்கள் தாங்கள் கல்வி பயின்ற வகுப்பறைகளை சுற்றி பார்த்தனர். தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் நடந்த மலரும் நினைவுகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு மகிழ்ந்தனர். தங்களுக்கு கல்வி பயிற்றுவித்த ஆசிரியர்களையும் அழைத்து அவர்களை கௌரவித்து அவர்களுக்கான நினைவுகளையும் நிகழ்வில் நினைவு கூர்ந்தனர். தங்களது பள்ளிக்கால நண்பர்களை சந்தித்த மகிழ்ச்சியில் அவர்களை அறத்தழுவி செல்பி எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து அனைவருக்கும் குழுப்படம் எடுக்கப்பட்டது. இதில் தாங்கள் படித்த பள்ளி கல்வி உபகரணங்களை முன்னாள் மாணவர்கள் வழங்கினார்கள். பிறகு இனிப்புகள் வழங்கி அசைவ விருந்து நடைபெற்றது. இருபத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்கள் சந்தித்த இந்த நிகழ்ச்சியில் எல்லோரிடமும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. செய்தியாளர் செல்வமுடன் சரவணன்.